உலகெங்கிலும் இருந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் ரா. அகோரா அறக்கட்டளையின் ஃபவுண்டராக, நிறுவனராக நாம் இருக்கிறோம். ஆன்மீக குருவாக மக்களுக்கு ஆன்மீக பணி பாதையை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் நம்மை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சால் நல்லது. நம்ம பற்றின வீடியோ பதிவு நிறைய இருக்குது. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, பிரபஞ்சம் பூமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ், ஒரு தகவல், ஒரு இன்டிமேஷன், ஒரு அறிக்கைன்னு சொல்லலாம். இது அகோரா ஃபவுண்டேஷன் மூலிமா ரெகுலராக இது கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் ரொம்ப நாளாக இருந்துச்சு. பல நேரங்கள் பிரபஞ்சம், மகான்கள், யோகிகள், சித்தர்கள் வந்து இந்த விஷயத்தை கொடு அப்படின்னு சொல்லி உணர்த்தும் பொழுது, இது வந்து நம்ம மக்களுக்கு ஒரு வீடியோவாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களாக போட்டோமா அதோடைய சீரியஸ்னஸ் புரியறதில்லை, தெரியறதில்லை. நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம யார், நம்ம என்ன மாதிரி அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஷேர் பண்ணோம். அது வந்து மக்களுக்கு புரியல. குறிப்பாக நம்ம தமிழ் மண்ணில் இருக்கிற மக்களுக்கே புரியல, அது உணரலை. அந்த அளவுக்கு அஞ்ஞானத்திலையும் அறியாமையிலையும் முட்டாள்தனத்திலையும் இருக்கிறாங்கிறது தெரிஞ்சுது. இப்படி இருக்கும் பொழுது நாம் எதை சொன்னாலும் கண்டுக்க போகிறதில்ல. இப்போ வந்து சினிமா நடிகர்களுடைய நியூஸு, விவாகரத்து நியூஸு, அந்த மாதிரி நியூஸு, கள்ள தொடர்பு, இந்த மாதிரி போதைப் பொருள் பிரச்சனை, சண்டை சச்சரவு பிரச்சனை, ஜாதி மத வேறுபாடு சண்டை பிரச்சனை, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை பிரச்சனைனா ஒரு காரசாரமாக ஒரு வேகமாக மக்கள்கிட்ட பரவுது, அது போய் சேருது. நெகட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பிரபஞ்சத்திற்கும் இயற்கைக்கும் மனித குலத்திற்கும் நம்ம எல்லோருக்கும் ஆரோக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எதுவுமே போய் சேர மாட்டேங்குது, வைரலாக மாட்டேங்குது. எதை வைரல் பண்ணணும், எதை வைரல் பண்ணக்கூடாதுன்னு நம்ம மக்களுக்கு விவஸ்தம் தெரியல, விவஸ்தை கட்டி தெரியுறாங்க. ஒரு விவஸ்தை இருக்கணும், இந்த விஷயத்தை தான் வைரல் பண்ணணும், இந்த விஷயத்தை தான் வைரல் பண்ணக்கூடாதுன்னு தெரியணும். ஆனால் இக்கால தமிழக மக்களும் கலப்படமான மற்ற மாநிலங்களிலிருந்து மக்கள் வந்து தமிழ் மக்கள்னு சொல்லி ஆயிட்டதுனால அது யார் தமிழ் மக்கள், என்ன உணர்வில் இருக்கிறாங்கன்னே தெரியல. ஏதோ பொழுதுபோக்கு வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து அகோரா அறக்கட்டளை வந்து பிரபஞ்சத்தினுடைய சமிக்கைகள், இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கேதர் பண்ணி அதை வந்து எதை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும், அதை வந்து எந்த விஷயத்தை வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் இது கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இதன் மூலிமா இதுதான் தொடக்கம். இதன் மூலிமா உங்களுக்கு என்னென்ன எச்சரிக்கைகள், இன்டிமேஷன்ஸு அந்த யூனிவர்ஸ் கொடுக்குது, பிரபஞ்சம் கொடுக்குது. உங்கள் கடவுள்னு வச்சுக்கோங்க, இயேசுன்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, சிவம்னு வச்சுக்கோங்க, புத்தர்னு வச்சுக்கோங்க, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சம் அப்படிங்கிற சக்தியிலிருந்து உருவானதாக அது எல்லாமே, அந்த கடவுள் தன்மையெல்லாம். ஸோ அந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு உணர்த்தி இருக்குது. அதை வந்து இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
முதல்ல நான் யாருங்கிறது இனிஷியலாக ஒரு சின்ன விஷயமா சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்னை யார் எதுன்னு தெரியாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் மரபு வழியில் வந்த ஒரு ஆன்மீக குரு ரா அப்படிங்கிறது நம்மளுடைய பெயர். ஆன்மீகத்துக்கு அப்புறம் நமக்கு தீட்சை கொடுத்த மகான்கள் நமக்கு இந்த வழிகாட்டுதல் கொடுத்துட்ருக்குறாங்க. என்னுடைய நேரடி குரு பார்த்திங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, ஈசா நபி தான் என்னுடைய நேரடி குரு. எனக்கு தீட்சை கொடுத்த குருக்கள் பார்த்திங்கன்னா மகாவதார் பாபாஜி, பாம்பாட்டி சுவாமிகள், பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய மேரி மாதா. நீங்கள் அதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுப்பீங்க, ஆனால் நான் வந்து அது வந்து மகாமாயா அப்படிங்கிற பேரில் அந்த அம்மாவை அழைக்கிறேன். அவங்க வந்து நமக்கு வழி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பலருடைய தீட்சைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. பட் இந்த மகான்கள் வந்து எனக்கு முக்கியமான தீட்சை முறைகளை கொடுத்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இயற்கையிலையும் நிறைய விதமான நமக்கு ஆன்மீக நிலைப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது உண்மை. பாம்பாட்டி சுவாமிகளுடைய நேரடி சீடராக இருந்த சிவபிரபாகர சித்தயோகி அப்படிங்கிறவர் கேரளாவில் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் தான் நாம் இந்த பிறவியில் அவதரிச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம சொன்னோம், இது வந்து மக்களுக்கு போய் ஏன் சேரலன்னு எனக்கு தெரியல. இது என்ன மாதிரி மக்கள் இப்போ இருக்கிறாங்கன்னு தெரியல. கடவுளே நேரில் வந்து உட்காந்து நான் தான் வந்திருக்கேன்னு சொன்னாலும் நீங்கள் நம்பாத அளவுக்கு இங்கே ஒரு மாயை உருவாக்கி வச்சுட்டானுங்க. அதனால் தைரியமாக கடவுள்லாம் வந்து தாராளமாக சொல்லலாம் நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ எவ்வளோ பெரிய மகான்கள் வந்து நான் தான் வந்திருக்கேன்னு சொன்னால் கண்டிப்பாக மக்கள் நம்ப மாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா போலியான விஷயங்கள் வந்து நிறைய பேர் நான் தான் கடவுள், நான் தான் சித்தர், நான் தான் அப்படி, நான் தான் குரு அப்படி இப்படின்லாம் சொல்லி உங்களை ஏமாற்றி வச்சுருக்கறனால, அதே மாதிரி தான் நேர்மறையான உண்மையான சத்தியத்தை சொல்லக்கூடிய வர குருக்களையும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நம்ம இதை சொல்லிக்கிறோம். ஸோ அவர் இதுவே நான் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து தான் இதை புரிஞ்சிக்கக்கூடிய நிலைக்கு வந்தது. நானும் படிச்சிருக்கிறேன், எல்லாமே தெரியும்னாலும் ஆனாலும் எனக்கு ஞானம்ங்கிறது கிடைக்கல. அறிவு நிறையா இருந்துச்சு, ஞானம் கிடைக்கல. ஸோ அப்புறம் ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இதெல்லாம் இருக்குதுன்ட்டு. பிரபஞ்சம் நம்மளை ஏற்றுக்கொண்டது, பிரபஞ்சம் நம்மை மகனாக ஏற்றுக்கொண்டது. அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லுவார். நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தான், நம்ம ஜீவாத்மா தான். பரமாத்மாங்கிறது தான் பிரபஞ்சம். பேரான்மாக்கள், நாம் எல்லோரும் ஆன்மாக்கள், நம்ம ஆத்மாவாக இருக்கிறோம். ஆன்மாங்கிறது மனதுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஆத்மாங்கிறது இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆன்மாங்கிற நிலையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்றும் புரியாது. ஆத்மாங்கிற நிலைக்கு போகும்போது நமக்கு புரிதல் ஏற்படும். ஸோ ஆத்ம விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் தான் அது புரிதல் ஏற்படும். அது ஆன்மீகம்ங்கிற விஷயத்தில் வந்து பயணிக்கணும். மதங்களை கடந்து, மதம் அப்படிங்கிறது உங்களை சுருக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சிரும், அதுக்கு மேலே தெரிஞ்சிக்க முடியாது. அது ஒரு அரசியலாகவும் போயிடுச்சு. அதனால் ஆன்மீகம்ங்கிறது மனிதன் இயல்பாக வாழக்கூடியது தான், இயற்கையாக வாழக்கூடியது தான், அதுதான் ஆன்மீகம். அது தனிப்பட எல்லாருமே அதை ஏற்கணும், எல்லாரும் அதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நம்மளை பற்றின ஒரு ஐடென்டிஃபிகேஷனும் ஆன்மீக புரிதலும் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிவிட்டு அதை நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும் தான்.
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு சித்தரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நாம் என்றைக்குமே நம்ம வாயை திறந்து நாம் தான் சித்தரணும் அப்படி இப்படின்னு சொல்ல கிடையாது. ஏன்னா அப்படி சொன்னால் கூட நீங்கள் ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதனால் நம்ம ஞானி, நான் யோகி, நான் சித்தர், நான் ஒரு ஆன்மீக குரு, நான் அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தாலும் நீங்கள் என்னை கலாய்க்க தான் போகிறீங்க, என்னை பைத்தியம்னு சொல்ல போகிறீங்க, முட்டாள்னு சொல்ல போகிறீங்க. அதனால் நம்ம வீடியோ பதிவே நிறைய பேர் பார்க்குறதில்ல. பொதுவாக சோஷியல் மீடியாவே நான் பார்க்குறேங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள் வர வீடியோலாம் ஒரு அளவு நின்றுது. அப்படி அதுக்கு மேலே யாரும் பார்வையாளர்கள் வர்றதில்லை. இது பின்னாடி இருந்து ஏதோ இயக்கப்படுதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து இந்த விழிப்புணர்வு வீடியோவாவது, இந்த பிரபஞ்சம் ஏதோ சொல்ல வருதுங்கிற வீடியோவாவது பார்ப்பீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் எதையுமே நான் சொல்லிக்கிறேன். இது பர்சனலாக நம்ம யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னது. நீங்கள் நம்ம வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, அதுக்காக சொன்னது. பிரபஞ்சம் என்ன பண்ணுது அப்படின்னா, பெரும்பாலும் மக்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா அஞ்ஞான இருளில் இருக்கிறீங்க, ஞானமே இல்லைங்க. ரொம்ப லோக்கலாக சொன்னால் தற்குறித்தனமாக இருக்கிறீங்க. ஏங்க, மக்கள் வந்து எதை தேடணும் எதை தேடக்கூடாதுன்னே உங்களுக்கு தெரியலைங்க. அதிகமாக எதிர்மறையான விஷயங்களை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, நெகட்டிவிட்டியே தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அது ருசிகரமான விஷயமே தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. சோசியல் மீடியா எடுத்துக்கோங்க, பர்சனல் லைஃப் எடுத்துக்கோங்க, வேலை செய்கிற இடம் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்குதுங்க. ஸோ இது கலியுகம். இங்கே எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கிறது. அதை சார்ந்து போகாதீங்க. தீய குணங்களை அதிகப்படுத்திக்கிட்டே போகாதீங்க, செயல்களை அதிகப்படுத்திக்கிட்டே போகாதீங்க. அட்வைஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். உங்களுக்கு ரொம்ப நல்லதை சொன்னாலும் எரிச்சலாவீங்கன்னு எனக்கு தெரியும். இங்கே நல்லதை சொல்கிறவன், உண்மையை சொல்கிறவன், சத்தியத்தை சொல்கிறவன், போராடுறவன், மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிறவன், சேவைகள் செய்கிறவன், நற்பணி செய்கிறவன் எல்லாம் கிரிமினல். இந்த முள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம், தெள்ளவெறித்தனம் பண்ணுறவன் எல்லாம் உங்களுக்கு ஹீரோ. இது படத்துலேயும் பார்க்குறோம். எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு கிரிமினலாக இருப்பான், அவனை கொண்டாடுவீங்க. அவன் பெரிய கேங்கராக இருப்பான், அவனை கொண்டாடுவீங்க. ஒழுக்கமாக இப்போ வேலை செய்கிறவங்க நபர்களை வந்து தீவிரவாதமாக காட்டியிருப்பாங்க. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் நடித்த படம் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ 2.0 ஏதோ ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து சாகுது அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி டவர் ரேடியேஷன் மூலிமா வந்து சாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்துவார். அப்புறம் கடைசியாக அவரை கெட்டவனா அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இது எப்படி லாஜிக்காக புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல மக்கள். ஸோ இங்கே அழிந்து கொண்டே போகிறது. பறவை இனங்களும் இயற்கையும் அழிவை நோக்கி நகர்கிறது. இயற்கையாக இருங்க. இயற்கை இல்லைன்னா நம்ம இல்லை. நமக்கும் மரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது, நமக்கும் பூமிக்கும் தொடர்பு இருக்கிறது, நமக்கும் தாவரங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது, நமக்கும் பறவைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது, நமக்கும் காற்றுக்கும் தொடர்பு இருக்கிறது, பஞ்சபூத சக்திகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். நாம் சுவாசிக்க வேண்டுமென்றால் மரங்கள் இருக்க வேண்டும், இயற்கை இருக்க வேண்டும். இது முதல் எச்சரிக்கை. ஆகவே எதிர்மறையாக இருக்காதீர்கள், இயற்கையாக இருங்கள். இதுதான் யூனிவர்ஸ் வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்குற முதல் எச்சரிக்கை. இப்போவே சொல்லிடுது. போக போக எலக்ட்ரானிக்கலாக போயிட்டு இருக்கு. ஏஐ அதை எதைன்னு சொல்லி மிஷினை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. மனிதனுடைய பவர் இல்லாமல் போகுது. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி புரிய வைக்கிறேன். வீட்டில் வந்து அம்மா வந்து மாவாட்டி கையால் மாவாட்டி தோசை சுட்டு கொடுத்த காலத்தில் இருந்த டேஸ்ட்டுக்கும் இப்போ மிஷினாலேயே சுட்டு மிஷினே போடுற அளவுக்கு வந்துருச்சு. தோசை சுட்டு போடுற அளவுக்கு எல்லாம் மிஷின் ஆகிருச்சு. அந்த ருசி இருக்காது. மனிதனுடைய கைகள் பட்டு செய்யக்கூடிய உணவுகளுக்கும் மனிதன் கைகள் படாத செய்யக்கூடிய உணவுகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. கைவினை பொருள்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மனித சக்தியை ஆற்றலாக பயன்படுத்தி வரக்கூடிய பொருட்களுக்கும் செயல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. இயற்கையாக வாழ முயற்சி பண்ணுங்க. செயற்கையாகவே இருக்காதீங்க. செயற்கை தேவைப்படும் இடத்துல எடுத்துங்க. இப்போ வந்து நமக்கு ஒரு டெக்னாலஜி தேவைப்படுது, இந்த யூடியூப்புங்கிற வலைத்தளம் நெட்வொர்க் தேவைப்படுது, யூஸ் பண்ணிக்கிறோம். இதையே வச்சு எல்லா விஷயத்தையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் இது இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் நம்ம சோஷியல் மீடியாவில் அகோரா ஃபவுண்டேஷன் வந்து நிறைய விழிப்புணர்வு கொடுக்கணும். அப்படி நம்ம ஒரு ஆன்மீக தத்துவத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம செயல்படுத்தணும் வைக்கணுங்கிற ஒரு வேகத்தில் தான் நம்ம வந்தோம். அந்த மக்கள் பார்க்கும்போது ரொம்ப டம்மியாக இப்படி ஒன்றுத்துக்குமே ஆகாத மாதிரி இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ரொம்ப மோசம் இது வந்து. அதனால தான் நான் கடவுள்கிட்ட கேட்டிருக்கேன், பிரபஞ்சத்திட்ட கேட்டிருக்கேன், எந்த மக்களுக்கு நம்மளுடைய பணி ஆன்மீக பணி போய் சேரணுமோ அந்த மக்கள் கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்த்துற தலைவா அப்படின்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட சொல்லியாச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்குங்க, உண்மையான ஆன்மீகம்னா என்ன, உண்மையான விஷயம்னா என்னென்னு தேடி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இல்லை. அது கேள்வி மேலே கேள்வி கேட்டு லோலாய்த்தனம் பண்ணிக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர அமைதியாக யோசிக்கிற நிலைமையில இல்லை, உட்காந்து தியானிக்கிற நிலைமையில இல்லை, நாம் போய் தேடுவோங்கிற எண்ணத்தில் இல்லை. அதனால் நம்ம ஆன்மீக பணிகளை நம்மளுடைய நோக்கங்களை கொண்டு போவதற்கு தடையாக இருப்பது உங்களுடைய எதிர்மறையான செயல்களும் விழிப்புணர்வு இல்லா தன்மையும் அஞ்ஞான இருளும் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு இருள் அப்படின்னா கெட்டது உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்குது. அது சோசியல் மீடியா மூலியமாகவும் நிறைய வழி மூலமாகவும். இதுலேயே பாருங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய பேர் பகிர்ந்துக்கிறாங்க சோசியல் மீடியாலேயே. அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, போய் பாருங்கள். திங்கிற வீடியோ பார்ப்பாங்க, பொம்பளை வீடியோ பார்ப்பாங்க, ஆபாசம் இந்த மாதிரி படங்கள் ஏதாவது பார்ப்பாங்க, கசு கிசு கிசு பேசுவாங்க, சினிமா நடிகை எவன் கூட போனா அவங்க கூட போனான்னு சொல்லி அந்த சண்டை சச்சரவுக்குள்ள பேசுவாங்க. அப்புறம் தீவிரவாதம் இந்த மாதிரி விஷயங்களை உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆன்மீகவாதிகளே தீவிரவாதம் சம்மந்தமான விஷயம் பேசுகிறாங்க, அரசியல் பேசுகிறாங்க. இதெல்லாம் தேவையில்லைங்க ஆன்மீகவாதிகளுக்கு. அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அமைதி, ஒற்றுமை, ஒழுக்கம், நல்லிணக்கம் பற்றி பேசுங்க. சும்மா ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கும் சண்டை வந்தால் அது அரசியல்வாதிங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு என்ன அங்கே என்ன வேலை? அரசியல்வாதிங்க நம்மக்கிட்ட வந்து கேள்வி கேட்டு அவங்க தெளிவடையணுமே தவிர நாம் அவங்களுக்காக போய் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அரசியல்வாதிங்க வந்து நம்மளை சந்திக்கணும். நாம் போய் அரசியல்வாதிகளை அனாவசியமாக சந்திக்கிறது, வைக்கிறது, அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறது, அரசியல் பேசுறது, இந்த மாதிரி நாட்டுக்கு நாட்டுக்கும் சண்டை நீங்கள் அப்படின்னு சண்டை மூட்டி வர்றது, ஒரு அரசியல் சார்ந்த நபர்களோட போய் சேர்ந்து ஒன்று சேர்ந்துக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க ஆன்மீகவாதிகள். ஆனால் அந்த மாதிரி செய்கிறவங்க அவங்களுக்கு கீழே தான் வேலை செய்கிறாங்கிறது தெரியுது. ஸோ அரசியல் ஆன்மீகத்தில் ஊடுருவிருச்சு, கொஞ்சம் கவனம் தேவை. இது இரண்டாவது எச்சரிக்கை. ஸோ அரசியலும் ஆன்மீகமும் இணைஞ்சி மக்களை வேறு விதமாக நடத்தக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. எப்பொழுதுமே அந்த காலங்கள்லாம் சித்தர்கள், மகான்கள், யோகிகளுக்கு அரசியல்வாதிகள் போய் அவங்கக்கிட்ட கேட்பாங்க, எப்படி இந்த நாட்டுடைய அட்மாஸ்பியரை மாற்றுறது, இந்த நாட்டுக்கு என்விரான்மெண்டல் எப்படி கொண்டு வர்றது, இந்த இயற்கை என்ன சொல்ல வருது, இந்த பிரபஞ்சம் என்ன சொல்ல வருது, மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்களை கொடுக்கணும், பாதுகாப்பான முன்னெச்சரிக்கை என்ன செய்யணும்னு ஆன்மீக குருக்கள்கிட்டையும் சித்தர்கள்ட்டையும் போய் அரசியல்வாதிங்க தான் கேட்கணும், அரசர்கள் தான் போய் கேட்கணும்.
சரிங்களா? அதனால் வந்து இங்கே வந்து என்ன இருக்குன்னா, அரசியல்வாதிங்க தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வெளிநாடுகள் இருக்கிறவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இப்படி எல்லாம் கண்ட்ரோலிங் சிஸ்டமாக போயிட்டுருக்கு, பாசிசமாக போயிட்டுருக்கு. நான் சொல்கிறதான் நீ கேட்கணுங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. இங்கே வந்து சுதந்திரம், ஃப்ரீடம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏதோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே ஒரு நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள், அரசியல் தலைவர்கள், ஒரு சில மனிதர்கள், ஆட்சி செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, ஓரளவு நல்லவங்க இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஏதோ போய்கிட்டு இருக்குது. மற்றபடி கொஞ்சம் போலியாக நடிக்காதீங்க, உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. ஸோ அரசியல் அப்படிங்கிற விஷயம் வந்து தேவைப்படுறவங்க போங்க, எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஆன்மீகவாதிகள் அரசியல் பேசிக்கிட்டு தெரியாதீங்க, நடிகர்களும் அரசியல் பேசிக்கிட்டு தெரியாதீங்க. மாற்றி மாற்றி குழப்பிக்காதீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கள். பொறுப்புணர்ச்சியோடு சில விஷயங்கள் பேசுங்க. அமைதி நிலவர மாதிரி ஏதாவது பேசுங்க. இப்போ ஆன்மீகவாதிகளே போய் பார்த்தா சில பேர் வந்து ஏதோ வீரமாக அதை இதையும் பேசிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியா இளைஞர்களுமே என்னென்னமோ ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கும் சண்டை வந்துருச்சுன்னு விறுவிறுப்பாக அதை பேசிகிட்டு இருக்கிறீங்க. அமைதி நிலவரத்துக்கு ஏதாவது பண்ணுங்கப்பா. உருப்புறத்துக்கு, ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு, நல்லதுக்கு, மக்களை ஒழுங்கு நிலைப்படுத்துறதுக்கு, இளைஞர்களை வழி நடத்துறதுக்கு, ஆன்மீக போதனைகளை கொடுக்கறதுக்கு, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல நிறைவடைகிறதுக்கு, பொருளாதார முன்னேற்றம் அடைகிறதுக்கு, தன்னம்பிக்கை அதிகப்படுத்துகிற மாதிரியான பதிவுகளை, வீடியோ பதிவுகளாக எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நேர்மறையான உதவி செய்யலைன்னா உபத்திரவம் செய்யாதீங்க. தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிடாதீங்க. ஸோ அதனால் மூன்றாவதாக நம்ம சொல்லக்கூடிய வர விஷயம் என்னென்னா, மனிதர்களை தொந்தரவு செய்யாதீர்கள். ஒரு மனிதனை ஃபோர்ஸ் பண்ணுறது, என் மதத்தை ஏற்றுக்க, உன் மதத்தை ஏற்றுக்கன்னு ஃபோர்ஸ் பண்ணுறது, என் மத கருத்து தான் பெருசு, என் மத கடவுள் தான் பெருசுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ ஏற்பட்ட பிரபஞ்சத்தில் எறும்பு மாதிரி இருந்துக்கிட்டு ஓவராக ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்னன்னே எனக்கு தெரியல, இதெல்லாம் வந்து முட்டாள்தனங்க. கடவுள் என்றைக்குங்க சொன்னார் அரசியல் பண்ண சொல்லி? இயேசு கிறிஸ்தவன்னு ஒரு மதத்தை உருவாக்கவே சொல்லலை. ஆனால் கிறிஸ்தவர்கள் அது கிறிஸ்தவ மதம்னு சொல்லி ஓவராக அரசியல் மதவெறி பிடிச்சி திரியிறாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் மதவெறி ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் நாம தான் சைவ சமயத்தில் இருக்கிறவங்களும் இந்து மதம்னு ஒரு கான்செப்டுக்குள்ளே போய் அதுலேயும் சிக்கி கிடக்குறாங்க. இந்து மதம்ங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. நாங்கள் இந்து, நீங்கள் முஸ்லீம் கிறிஸ்டின்ங்கிறத மாதிரி இங்கே யாரும் இந்துவும் கிடையாது, முஸ்லீமும் கிடையாது, கிறிஸ்தவனும் கிடையாது. நீங்கள்லாம் ஒரு ஆத்மா. நீங்கள் ஆத்மா உணரணும். நீங்கள் செத்ததுக்கப்புறம் உங்களை விட்டு போகிறது ஆத்மா தான். இந்துவாவோ கிறிஸ்டினாவோ முஸ்லீமாவோ போகாது. உயிர் போகும்போது அது என்னென்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னா சொல்லிட்டு போகும். செத்ததுக்கப்புறம் ஒன்று மேலே எடுத்து புதைப்பானுங்க, எரிப்பானுங்க, கொண்டு போய் குப்பையில் போட்டு போயிடுவானுங்க. அதனால் கொஞ்சம் ஓவராக ஆடாமல் ஒழுக்கமாக பாருங்க கண்ணுங்களா. அதனால் இந்த மாதிரி இருக்கிறது அரசியல் அப்படிங்கிற தெளிவு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்து கொள்ளுங்கள். இயற்கையுடைய அழிவும் நமக்கு அழிவு. அரசியலுங்கிற விஷயத்தில் தெளிவு வேணும். ஸோ இந்த பிரபஞ்சம் இதெல்லாம் வந்து உணர்த்துது. நான் வந்து இது கரெக்டாக ஃபார்மட்டாக சொல்ல முடியுமான்னு தெரியல, ஃப்ளோவாக போயிட்டுருக்கு. அதனால் சொல்கிறேன், பிரபஞ்சம் அழுத்தம் கொடுக்குது. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீர்கள். உங்களுடைய வேலையை செய்யுங்கள். சமூக பொறுப்போடு இருங்கள். ஏதாவது சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா முந்திக்கிட்டு வாங்க, வந்து கேள்வி கேளுங்க, செயல்படுங்க, வேணான்னு சொல்லலை. அதுவும் சரியாக தவறான்னு பாருங்கள். மீடியாலாம் உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் கெட்டதாக காட்டுறதும், கெட்ட விஷயத்தெல்லாம் நல்லதாக காட்டுறதும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இன்றைக்கி ஒருத்தனை கெட்டவனுங்கிறானுங்க, நாளைக்கு அவன் நல்லவனுங்கிறானுங்க. அப்போ மீடியா எதை கொண்டாந்து முன்னாடி நிறுத்துதுன்னு கொஞ்சம் கவனிங்க. மீடியாவும் நிறைய விஷயத்தை வந்து விலைக்கு வாங்கி போய்கிட்டு இருக்குது. அதனால் புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்மளே நாளைக்கு கெட்டவனாக காட்டலாம். நான் என்னையே வந்து பைத்தியக்காரனாவோ ஒரு போலி சாமியாருங்கிற மாதிரிலாம் காட்ட வாய்ப்புகள் இருக்குது. காட்டிட்டு போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இயற்கையை அடித்து அவங்கள தூள் பண்ணிடும். இன்றைக்கி நேற்று கிடையாது. பஞ்சபூத சக்திகளை பற்றி உங்களுக்கு தெரியல, இயற்கையை பற்றி உங்களுக்கு தெரியல மகனே. நீங்கள் எவ்வளோ பேர் அதிகாரியாக இருங்க, அரசியல்வாதியாக இருங்க, யாராக வேணால் இருங்க, எப்பேற்பட்ட நாட்டுக்கும் அரசராக இருங்க, முதலமைச்சராக இருங்க, அமைச்சராக இருங்க, யாராக வேணால் இருங்க, அந்த இயற்கை உங்களை பஞ்சபூத சக்தி முடிச்சு விட்ரும். உங்கள் உடம்புக்கும் பஞ்சபூத சக்திக்கும் தொடர்பு இருக்குது. தண்ணிக்கும் உங்கள் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கும் இடுப்பு கீழேவும் தொடர்பு இருக்குது. மூலாதாரத்துக்கும் மண்ணுக்கும் தொடர்பு இருக்குது. மணிப்பூரகத்துக்கும் நெருப்புக்கும் தொடர்பு இருக்குது. அநாகதத்துக்கும் காற்றுக்கும் தொடர்பு இருக்குது. விசுத்திக்கும் ஆகாயத்துக்கும் தொடர்பு இருக்குது. ஆக்ஞாவுக்கும் உயிர் சக்திக்கும் தொடர்பு இருக்குது. லைட் எனர்ஜிக்கும். கவனமாக இருங்க. பஞ்சபூத சக்தியை உங்களை சில்லி சில்லியாக தூக்கி போட்டுரும். அதனால் உடல் வியாதியை கொடுக்கும், கர்மாவை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், அடித்து தூக்கி எங்கேயோ எரிஞ்சு போடும், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணும், கண்டதை பண்ணி உங்களை மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி உங்களை டென்ஷன் பண்ணி ஒன்றுமெல்லாம் பண்ணி மண்ணுக்கு போக வச்சிடும், இல்லை எரிய விட்டுரும். கவனமாக இருங்க. அதை நான் சொல்லிடுறேன். பஞ்சபூத சக்திகளுடைய கோபம் அதிகமாக இருக்கிறது இந்த கலியுகத்தில். கலியுகத்தில் அழிவு அதிகமாக இருக்கும். அதை தான் பகவான் கிருஷ்ணர் சொன்னார். எங்கெல்லாம் தர்மம் வந்து அதிகமாக தர்மம் இல்லாமல் இருக்கும், அதர்மம் தலை தூக்குதோ அங்கே நான் அவதரிப்பேன் அப்படின்னாரு. அதுதான் அழிவு தான் அதிகரிக்கும். கல்கி அவதாரம்னா வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த அதர்மத்தை அழிக்கிறதுக்கு, தர்மம் நிலைநாட்டுறதுக்கான அவதாரங்கள் மகான்கள் வருவாங்க. ஸோ அதுதான் கல்கி அவதாரம்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு பர்சன் நினச்சிக்க வேண்டாம். ஸோ நம்ம சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இயற்கை பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய விஷயம். பஞ்சபூத சக்திகளுடைய கோபத்திற்கு ஆளாகிறீர்கள். அது நீங்கள் என்னவா நினச்சிட்டாலும் சரி, நான் வந்து எனக்கு என்னுடைய மகான்கள் குருநாதர்கள் இது ஆரம்பத்துலேருந்து உணர்த்திட்டு இருக்கிறாங்க. இயற்கையும் நமக்கு உணர்த்திட்டு இருக்கு. ஸோ ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், போலியாக நடிக்காதீங்க, உண்மையாக வாழ முயற்சி பண்ணு, தர்மம் பண்ணுங்க. ஒரு மனிதர்களுக்கு மனிதர்கள் உபத்திரம் பண்ணாதீங்க. உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசின்னு இயேசு சொன்ன தத்துவங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மதங்களுக்குள்ளே இருக்கிற தத்துவங்களை ஃபாலோ பண்ணுங்கப்பா. யாரும் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டால் அந்த மதத்துக்கு அவ்வளோ ஜாலரா அடிக்கிறீங்க. இயேசுவை கேட்டால் அப்படி வல்லவர், நல்லவர், தேவகுமாரன் அப்படி இப்படின்னு பில்டப் கொடுக்குறீங்க கிறிஸ்தவர்கள். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. போய் அவர் சொன்ன வேலையை செய்யுங்கப்பா. அவர் இப்படி தான் பிடிச்சி எல்லாத்தையும் தள்ளி விட்டுக்கிட்டு கீழே மேலேயும் போட்டு உருட்டிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாரா? அவர் போய் நாடெங்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், நற்செய்தி அறிவியுங்கள், மனம் திரும்புங்கள், அன்பை பரப்புங்கள், அமைதியை பரப்புங்கள், விடுதலையை கொடுங்கள், பிசாசுகளை துரத்துங்கள்னு சொல்லி அவர் நல்ல நோக்கத்தில் சொல்லிட்டு போனால் அதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு சர்ச்சை நடத்திக்கிட்டு இருந்தால் நம்ம எப்படிப்பா? இதுதான் அந்த கிறிஸ்தவர்கள் பண்ணக்கூடிய தவறு. அதே மாதிரி தான் இந்த ஒவ்வொரு மதங்களையும் பண்ணக்கூடிய தவறு. கோயில்களை கட்டி வச்சுக்கிட்டு இவங்க தான் உள்ளே வரணும், அவங்க தான் உள்ளே வரணும்னு சொல்லி அது ஒரு அரசியல் பண்ணுறது. இந்த பக்கம் வந்து கட்டுப்பாடுங்கிற பேரில் பெண்களுக்கு மற்றவங்களுக்கும் சுதந்திரம் இல்லாத தன்மையை உருவாக்குறது. இப்படி தான் நடந்துக்கணும், அப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் தாடி வைக்கணும், இப்படி தான் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு. இதெல்லாம் தேவையில்லைங்கப்பா. மதங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மூடத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் ஒழித்து விட்டு ஆன்மீகத்தை தேடி வாருங்கள். மதங்கள் இருப்பது நல்லது தான், அந்த மத கருத்துக்கள் நல்லது தான், அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற புத்தகங்கள் இருக்கக்கூடிய வார்த்தைகள் நல்லது தான், அதை ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு வந்து வெளியே வந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மதவெறி பிடிச்சி தெரியாதீங்க. மதவெறினா ஒன்றும் இல்லை, உங்கள் மதத்தை கடவுளை சொல்லிட்டு உங்களுக்கு கோவம் வருது பற்றியா, அதுவே மதவெறி தான்.
யார் என்ன சொன்னால் என்னங்க, கடவுள் பார்த்து தண்டிச்சிருப்பார், நீங்கள் எதுக்கு தண்டிக்கிறீங்க? நீங்கள் தண்டிக்க போகிற இடத்துல நீங்கள் பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிறீங்க, நீங்கள் பெரிய புடுங்கி மாதிரி காட்டிக்கிறீங்க. நீங்கள் தண்டிக்கக்கூடாதுங்க. கடவுளை யார் வேணாலும் திட்டலாம், யார் வேணால் என்ன வேணாலும் பேசலாம். உங்களுக்கு கோபம் வருதா, அது கடவுள்கிட்ட சொல்லிட்டு போயிருங்க, கடவுள் பார்த்துப்பாரு. எங்கேயோ இருக்கிற கடவுளுக்கு தண்டிக்க தெரியாதா? நீங்கள் தண்டிக்கிற உங்களுக்கு அதோட சக்தி அதிகமாக கடவுளோட. அதனால் கடவுள் பேரை சொல்லி சண்டை கட்டுவது, அரசியல் பண்ணுவது இதெல்லாம் செய்யாதீர்கள். இது பிரபஞ்சம் எச்சரிக்கிறது. மதம் என்ற பேரிலும், கடவுள் என்ற பேரிலும், ஜாதி என்ற பேரிலும், மொழி என்ற பேரிலும் அடித்து கொண்டு அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் பிரபஞ்சமும் பஞ்சபூத சக்தியும் உங்களை மொத்தமாக காலி செய்துவிடும். இப்பொழுதே சொல்கிறேன், உடலுக்கும் பஞ்சபூத சக்திக்கும் தொடர்பு இருக்கிறது. வேண்டாத நோய் வரும், வேண்டாத பிரச்சனை வரும், தலைவலி வரும், கேன்சர் வரும், பல பிரச்சனைகள் வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். எச்சரிக்கை பண்ணிக்கிறேன், இயற்கையை உங்களை தண்டிக்க தயாராக இருக்கிறது. கலியுகத்தில் தர்மம் தலை தூக்குவதற்கு இயற்கையே போராட வந்துவிட்டது. கவனமாக இருங்க. மழை வரும், வெயில் அடிக்கும், போட்டு கொளுத்து உங்களை ஒன்றுமெல்லாம் பண்ணி விட்டு போயிடும். ஸோ நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எச்சரிக்கையாக இருங்க. இது மாதிரி பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சொல்ல முடிஞ்சால் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். அமைதி நிலைநிறுத்தணும். நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும். அமைதி எப்பொழுதும் நிலைச்சிருக்கணும். இதுதான் நம்ம நோக்கம். நம்ம அத்வைத தத்துவம், மதங்களை கடந்து ஆன்மீகத்தை கற்றுங்க, மனிதனுக்குள்ள ஒற்றுமை கொண்டு வாங்க, மத வேறுபாடின்றி பயணிங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உதவி செய்யலினாலும் உபத்திரவம் செய்யாதீர்கள், சரிங்களா? அதனால் எப்பொழுதும் அமைதியவே நாடுங்க. அமைதி எல்லாருக்கும் இருக்கணும்னு வேண்டிக்கிங்க இறைவன்கிட்ட, சரிங்களா? சண்டை சச்சரவுகள் மோதல்கள் வேண்டவே வேண்டாம். பார் வேண்டாம், சண்டை வேண்டாம், அமைதி மட்டுமே வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்க. இதைத்தான் எல்லா மகான்களும் உணர்த்தினாங்க. இயேசுவும் அதைத்தான் உணர்த்தினார். நன்றி, நல்லது.